வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்களுக்கு வட்டியில்லா கடனுதவி வழங்க தமிழக அரசு முன்வந்துள்ளது. கடன் பெற தகுதியுள்ள சாலையோர வியாபாரிகளும் பெட்டிக்கடை வைத்திருப்போரும் வங்கிக் கடன் பற்றிய விழிப்புணர்வுடன் உள்ளனரா என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
வரலாறு காணாத மழை வெள்ளத்தில் வணிகர்கள் பொருட்களை மட்டுமல்லாமல் வாழ்வாதாரத்தையும் தொலைத்தனர். அனைத்தையும் இழந்து அடுத்து என்ன செய்வது என தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கும் சிறு வணிகர்களில் ஒருவர்தான் மஞ்சுளா. இவர் சென்னை சைதாப்பேட்டையில் பழக்கடையும் பழச்சாறு விற்பனையும் செய்து வருபவர். தனது 2 குழந்தைகளை மட்டுமே வெள்ளத்திலிருந்து காப்பாற்றியதாகவும் கடைகளில் உள்ள பொருட்கள் அனைத்தும் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் கூறுகிறார். வேறு வேலை தெரியாததால் வட்டிக்கு கடன் வாங்கி மீண்டும் பழ விற்பனையை தொடங்கியிருப்பதாகவும் வேதனையுடன் கூறுகிறார் மஞ்சுளா.
எங்கள் கடையில் உள்ள பொருளெல்லாம் மிக்சி, ஐஸ் பாக்ஸு அது இதெல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. தண்ணி ஆனால் வண்டிலாம் பூட்டு போட்டு வச்சதுனால புள்ளெல்லாம் கவுந்து தண்ணியில் மிதங்கி இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்து எடுத்துட்டோம். சில பேர் கடைங்களும் அடிச்சுன்னு போயிருக்குது. இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்தான்.
அரசு அறிவித்திருக்கும் 5000 ரூபாய் கடன் பற்றி தனக்கு தெரியாது என கூறியுள்ள மஞ்சுளா, அப்படி வட்டியில்லா கடன் கொடுத்தால் மகிழ்ச்சி என்றும் நிச்சயம் கடனை திருப்பி அடைத்து விடுவேன் என்றும் கூறியுள்ளார்.
அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இதுவரையிலும் அது மாதிரி நாங்கள் பண்ணதில்லை. பண்ணியிருந்தால் தெரியும். நாங்கள் லோனு அந்த மாதிரிலாம் வாங்கினது கிடையாது. இதுவரையிலும் போனதும் இல்லை. அதனால அதை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது.
இவர் மட்டுமின்றி சென்னையின் பல்வேறு இடங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வணிகர்களும் அரசு அறிவித்திருக்கும் கடனுதவி பற்றி தங்களுக்கு தெரியாது என்றே பதிலளித்துள்ளனர்.
எப்படி கொடுக்கணும், எப்படி வாங்கணும்னு எதுவுமே தெரியல. அதுதான் இருக்குது. இல்லை, அது எதுவுமே சொல்லல. பேங்க்லேருந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அது என்ன மாதம் என்னமோ கொஞ்சம் கொடுத்தா போதும், வட்டி இல்லாமல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வட்டி இல்லாமல் மாதம் மாதம் என்ன 200 ரூபா 500 ரூபா என்னமோ கட்டி கொடுத்தா போது அப்படி சொல்லியிருக்காரு. வேறு எதுவுமே தகவல் தெரியல.
ஆமாம், அது எங்களுக்கு தெரியாது. ஒன்றும் யாரும் எங்களுக்கு வந்து சொல்லலை. இந்த லோனை பற்றி எதுவும் சொல்லலை எங்கக்கிட்ட.
இது பற்றி கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளன இணைச் செயலர் திரு சர்வேசனிடம் கேட்டபோது, அரசு அறிவிப்பின்படி வரும் திங்கள் முதல் கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் தெருவோரம் வியாபாரம் செய்பவர்களின் விவரங்களை சேகரிப்பர் என்றும், முகாம்கள் மூலமும் நேரடியாக வங்கிகளை தொடர்பு கொள்வதன் மூலமும் வணிகர்களுக்கு கடனுதவி கிடைக்கும் என்றும் தெரிவித்தார்.
ஊழியருடைய கடுமையான உழைப்பினால் வந்து இந்த விஷயம் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கின்ற மக்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடியவர்கள மேலும் பணிச்சுமை அதிகமேற்றிக்கொண்டு எங்களுடைய ஊழியர்கள் வந்து பணி செய்ய இருக்கிறார்கள். சிரமமான விஷயந்தான், இருந்தாலும் நாங்கள் இது உண்மையான பயனாளிக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பணியும் நாங்கள் சேர்த்து இந்த சுமையும் சுமக்க தயாராக இருக்கிறோம்.
அடையாள அட்டையும் ஆதார் அட்டையும் காட்டினாலே சிறு வணிகர்களுக்கு கடனுதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. வட்டியில்லா கடன் என்பதால் முகாம்கள் மூலம் கடனுதவி வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. ஆனால் சிறு வணிகர்கள் என்ற பட்டியலின் கீழ் வரும் பெட்டிக்கடை வைத்திருப்போர், சாலையோர வியாபாரிகள் என பலருக்கு வங்கிக் கடன் பற்றிய விழிப்புணர்வு என்பதே இல்லை. போதிய விழிப்புணர்வை அரசு ஏற்படுத்தினால் மட்டுமே சிறு வணிகர்களின் வாழ்வாதாரம் மீண்டும் புத்துயிர்வு பெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் பிரசாத், News7 Tamil, Chennai.